ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையை அடுத்த குப்பிடிச்சாத்தம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சதீஷ்குமார், வயது 30. இவர் திருமணமானவர். சென்னை வேளச்சேரியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். அதே நிறுவனத்தில் சென்னை பெருங்குடியை சேர்ந்த சத்தியவாணி, வயது 40 என்பவரும் வேலை செய்கிறார். இவரது கணவர் இறந்துவிட்டார். இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். ஒரே இடத்தில் வேலை பார்க்கும் இருவருக்கும் இடையே கடந்த 2018 முதல் தகாத உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. தனக்கு திருமணம் ஆகவில்லை என கூறி சதீஷ்குமார் அவரிடம் பழகி வந்துள்ளார். பெற்றோரிடம் பேசி இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் கூறியுள்ளார். இதனிடையே தன்னை விரைவில் திருமணம் செய்து கொள்ளும்படி சத்தியவாணி டார்ச்சர் செய்ததால் தகாத உறவை கைவிட முடிவு செய்த அவரிடம் பேசுவதையும் தவிர்த்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு ஊர் திரும்பிய சதீஷ்குமார் மீண்டும் சென்னைக்கு செல்லவில்லை. சத்தியவாணியின் செல்போன் அழைப்புகளையும் வந்தபோதும் அதனை அவர் எடுக்காமல் புறக்கணித்துள்ளார். வேலைக்கு செல்லாதது குறித்து வீட்டில் உள்ளவர்கள் கேட்டபோது விடுமுறை இருப்பதாக கூறி சமாளித்துள்ளார். இந்த நிலையில்தான் சதீஷ்குமாரை காரில் கடத்தி வரும்படி சத்தியவாணி கூலிப்படையை நேற்று முன்தினம் அனுப்பி வைத்துள்ளார். கூலிப்படையினர் வந்தபோது சதீஷ்குமார் வீட்டில் இல்லை. அவரது அண்ணனான ரஞ்சித்குமார் தான் இருந்திருக்கிறார். உங்களின் தம்பி குறித்து பேச வேண்டுமென அழைத்து காரில் வலுக்கட்டாயமாக ஏற்றி அவரை சென்னைக்கு கடத்தி வந்துள்ளனர். பல மணி நேரமாகியும் ரஞ்சித்குமார் வீடு திரும்பாததால் குடும்பத்தினர் தேடியுள்ளனர். அப்போதுதான் சத்தியவாணி சதீஷ்குமாரின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு, உனது அண்ணனை கூலிப்படையை வைத்து நான் தான் கடத்தினேன், நீ சென்னைக்கு வந்தால் மட்டுமே அவரை அனுப்புவேன், இல்லாவிட்டால் விடுவிக்க மாட்டேன் என கூறியிருக்கிறார். இது குறித்து புகாரின்படி வாழைப்பந்தல் போலீசார் சத்தியவாணியின் செல்போனை வைத்து ஆய்வு செய்தபோது அவர் சென்னை பெருங்குடியில் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் நேற்று முன்தினம் நள்ளிரவு சென்னை பெருங்குடி சென்று ரஞ்சித்குமாரை மீட்டு சத்தியவாணியையும் கைது செய்தனர். அப்போதுதான் சதீஷ்குமார் திருமணத்தை மறைத்து தன்னுடன் தகாத உறவு வைத்திருந்தது அவருக்கு தெரிய வந்தது. இதேபோல சதீஷ்குமாரின் மனைவிக்கும் இது தெரிந்தது. இதனிடையே போலீசார் நடத்திய விசாரணையில் சத்தியவாணிக்கு கூலிப்படையை ஏற்பாடு செய்ய உடந்தையாக இருந்தது அவரது தோழிகளான சென்னை துரைப்பாக்கத்தை சேர்ந்த தனலட்சுமி வயது 42, புவனேஸ்வரி வயது 22 என்பது தெரியவந்தது. அவர்களையும் போலீசார் கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்திய சென்னை கிண்டி பகுதியில் இருந்த டாடா சுமோவையும் பறிமுதல் செய்தனர். கூலிப்படையை சேர்ந்த 3 பேரையும் போலீசார் தற்போது தேடி வருகிறார்கள்.